காலையில் ஒரு செய்தி படித்தேன். அரசியலில் இதெல்லாம் சாதாரணமப்பா அப்படின்னு சொன்னால் கூட சொந்த வீட்டிலேயே வந்து சூனியம் வைக்கிற கொடுமை வந்து அரசியல்லையும் நடக்கும் அப்படின்னு நினைக்கும்போது தான் சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. இதை வச்சுட்டு ஆந்திராவில் எவ்வளோ நேரம் கும்மி அடிச்சிட்டு இருக்காங்கன்னு நமக்கு புரியல. என்னென்னா, ஆந்திராவினுடைய முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய தங்கை ஷர்மிளா அவங்க ரொம்ப மனம் வெதும்பி ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீண்ட காலமாகவே என்னையும் நடிகர் பிரபாஸையும் சேர்த்து வச்சு கிசுகிசுக்கிறீங்க, இது வந்து இல்லைன்னு நான் பல முறை சொல்லிட்டேன், இதை கிளப்பி விட்டதே வந்து நடிகர் பாலகிருஷ்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ஓகே. ஏன்னா இப்போது அரசியலில் அவங்கள வந்து ஏதோ ஒரு வகையில் காயப்படுத்தணும் அல்லது அவங்கள எப்படியாவது புலம்பு வைக்கணும்னு நினச்சி சில விஷயங்களை செய்யறது சகஜம். அது கூட நடிக்கிற நடிகர்கள் செய்கிறது இன்னும் நடக்கும். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டிலையும் பல விஷயங்கள் அது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு பின்னால் இருப்பது வந்து ஷர்மிளாவினுடைய அண்ணன் ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்களேன். அதாவது ஷர்மிளா வந்து காங்கிரஸ் தலைவராக இருக்காங்க, ஜெகன்மோகன் ரெட்டி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தலைவராக இருக்கார். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய முட்டல் மோதல் உருவாகிட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் அரசியல் ரீதியாக அவங்கள எதிர்க்கிறது தானே சரியாக இருக்கும். ஆனால் பிரபாஸுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு அவங்க அண்ணனே கிளப்பி விடுறாரு பாருங்க. எவ்வளோ பெரிய கொடுமை அது. இப்படி வந்து தனக்கு தன் சொந்த ரத்தத்தையே சீண்டி பார்க்குற இந்த உலகத்தில் AR Rahman Saira Banu ரெண்டு பேர் சிக்குனா ரோட்டில் போகிறவன் வரவங்களாம் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறத கடந்த சில நாட்களாக நம்ம பார்த்தோம். காதில் கேட்கவே கூசுகிற பல தகவல்களை அவங்க மேலே தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் மட்டும்தான், நானும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேரும் தான் அப்படிலாம் இல்லை, இப்படிலாம் அநியாயத்துக்கு பேசாதீங்க, ரொம்ப ரொம்ப தவறானது அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தேன். AR Rahman மாதிரி ஒரு அப்பழுக்கற்ற மனிதர் இந்த உலகத்திலே கிடையாது அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தேன். இது புரியாமல் பல பேர் வந்து எவனோ திட்டினதை எனக்கு டேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. டேய் உங்களை மாதிரி தான் எவனும் திட்டுறான் அப்படின்ட்டு. நான் எங்கேயா திட்டினேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னா, அந்த தம்ப்நெயிலை பார்த்துட்டு இங்கே மேலோட்டமாக நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னே புரியாமல் அடித்து சகட்டு மேனிக்கு திட்ட வேண்டியது, அதில் என்னையும் சேர்த்து திட்டிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல வேளையாக AR Rahman வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தார் எல்லாருக்கும். உடனடியாக யூடியூப்பில் எனக்கு எதிராக அவதூறாக பரப்புகிற அத்தனை தகவல்களையும் நீங்களாக நீக்கணும் அப்படின்னு அவர் ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பிச்சிருந்தார். இல்லைன்னா சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்பேன்னு அவர் சொல்லியிருந்தார். பல பேர் தானாகவே நீக்கிட்டாங்க. அவரை பற்றி ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசப்பட்ட பல செய்திகள் அப்படியே வந்து இல்லாமல் போயிருச்சு. இப்போ அவங்களே கொஞ்சம் பயந்துக்கிட்டு நீக்கிட்டாங்க. அப்படி இருந்தும் இன்னும் சிலர் பேர் நீக்காமல் வச்சுருக்காங்க. இப்போ அவங்க மீதெல்லாம் வந்து எப்படி ஒரு நடவடிக்கை எடுக்க போகிறாருன்னு தெரில. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்குங்க. சட்ட ரீதியாக AR Rahman இறங்குனாருன்னா நீங்களாம் சந்திக்கு வந்துடுவீங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய சட்ட ப பின்புலம் அவருக்கு இருக்குது. அவர் நினச்சா நூறு வழக்கறிஞர்களை உச்சநீதிமன்றத்திலேயே வச்சு வாதாட முடியும். அவ்வளவு செல்வாக்கான ஒரு நபர் அவர். ரொம்ப ஆழம் தெரியாமல் காலை விட்டீங்கன்னு நினைக்கிறேன். பட் ஓகே, அது இது நம்ம இதை சொன்னால் நமக்கு வந்து மறுபடியும் நம்மளை ரொம்ப கேவலமாக திட்டிகிட்டு இருப்பாங்க. பட் இதெல்லாம் நம்ம இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போகிற ஆள். ஏன்னா எந்த காலத்திலும் உங்கள் பேரை சொல்லி உங்களை பெரிய ஆளாக்குவதற்கு நான் தயாராக இல்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், என்ன வேணாலும் திட்டிட்டு போங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நான் சொன்னது இப்போ நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்னென்னா, நான் என்ன சொன்னேன்னா, ஒரு ஆத்திரத்தில் அவசரத்தில் அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. பேசிக்கலாக கொஞ்சம் அவங்க ஷார்ட் டெம்பர், அதனால் இப்படி ஒரு முடிவை அறிவிச்சிட்டாங்க. இரண்டு பேரையும் சேர்த்து வைப்பதற்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. மகள் வந்து சுவிட்சர்லாந்துலேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. குழந்தைகள் இதில் இறங்கி பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து விரைவில் அவங்க சேர்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அதுதான் நடந்திருக்கு. நேற்று saira banu ஒரு அருமையான ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து குரல் பதிவு தான் அது. அதில் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க, உலகத்திலேயே சிறந்த மனிதர் வந்து AR Rahman தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் நாமளும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்பதில் மிக சிறப்பானவர் AR Rahman. இன்னொருத்தருடைய அசிங்கங்களை கிசுகிசுக்களை ஒரு ஒருபோதும் காதால் கேட்டவர் இல்லை. இது போன்ற தரக்குறைவான வேலைகளை எந்த காலத்திலையும் அவர் செய்ய மாட்டார். அவர் வந்து கடவுளுக்கு பயப்படுகிற ஒரு மனிதர். தன் வாழ்க்கையில் ஒருவேளை சிக்கல் இருக்கலாம், எல்லா குடும்பத்திலும் ஏற்படுவது போல அவர் குடும்பத்திலும் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இதை வந்து இதற்காக அவர் வந்து இன்னொரு திருமணம் பண்ணிக்க போகிறாரு, இன்னொரு பெண்ணை காதலிக்கிறாரு அப்படின்லாம் வந்த தகவல்கள் முற்றிலும் பொய்ங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதை தான் நேற்று அவங்க சொல்லியிருக்காங்க. உலகத்திலேயே சிறந்த மனிதர் வந்து AR Rahman. அவரை பற்றி யூடியூப்லையும் இன்னும் மற்ற மற்ற சோசியல் மீடியாக்கள்லையும் தயவுசெய்து தவறாக பேசாதீங்க, அவர் அப்படிப்பட்ட நபரே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏன் இவங்க மும்பைக்கு போனாங்க அப்படின்னா, எனக்கு கடந்த இரண்டு மாதமாக கடுமையான உடல்நல கோளாறு, அதை அது அதை நாம் வந்து சிகிச்சைக்கு போகும்பொழுது அவர் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு என்னோட வந்து உட்காந்துருக்கணும், என்னுடைய பிள்ளைகளுக்கும் அதனால் ஒரு கஷ்டம் வரும், அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதற்கப்புறமாவது இந்த ஊதுகுழல் வாய்கள் எல்லாம் வாயை அடக்குமா என்னன்னு தெரியல. அப்புறம் இதையொட்டி கூட பல விஷயங்கள்லாம் அவங்க பேசக்கூடும். நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நல்ல வேளையாக இந்த நேரத்தில் மிக தெளிவான ஒரு அறிக்கையை saira banu வெளியிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ இங்கே பல விவாகரத்துகள் நடக்குது, அவங்களே வந்து அதை அறிவிப்பாங்க. இவங்க சைடு தவறு இருக்கும், அவங்க சைடு தவறு இருக்கும். அப்போதும் கூட நாங்கள் வலைப்பேச்சில் ரெண்டு மூன்று விவாகரத்தில் நம்ம வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். இப்போ jayamravi விவாகரத்தை கூட நாங்கள் தான் முதல்ல சொன்னோம், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே சொன்னோம். அப்போ கூட பெயரை குறிப்பிட மாட்டோம். இந்த மாதிரி ஒருத்தர் விரைவில் இப்படி வந்து டைவர்ஸ் நடக்க போகுது, இப்படி ஒரு தகவல் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம் வந்து பட்டும் படாமலும் ரெண்டு பேருடைய பெயரையும் சொல்லாமல் நாம் சொல்லியிருந்தோம். கரெக்டாக ஒரு ரெண்டு மாதம் கழித்து அது நடந்துச்சு. அதே மாதிரி ஐஸ்வர்யா dhanush டைவர்ஸையும் நாம் தான் முதல்ல சொன்னோம். அப்போ கூட வந்து இந்த மாதிரி நேரடியாக பெயரை சொல்லாமல் தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இதெல்லாம் வந்து எதற்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒருவருக்கு டைவர்ஸ் ஆகிறது அப்படிங்கிறது பொதுவெளிக்கு வரும்பொழுது அது பின்னால் என்ன நடந்ததுங்கிறத நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. மற்றபடி அதில் இருக்கிற உண்மைகளை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரே நோக்கம். இந்த விவகாரம் குறித்து பேசுகிறவர்கள் கூட கொஞ்சம் இது தொடர்பாக யாரோ அவங்களுக்கு தெரிந்த ஒரு சினிமா நிருபரையோ அல்லது இந்த துறையில் நீண்ட காலம் பயணிக்கிற யாரையோ ஒருத்தர்கிட்ட ar Arrahman குறித்து கேட்டிருந்தா நிச்சயமாக அவங்க ஒரு சரியான பதிலை சொல்லியிருப்பாங்க. தேவையில்லாத அவதூறுகளை அவர் மீது திணித்திருக்க தேவையில்லை. இப்போ என்னென்னா, இந்த மாதிரி அவதூறுகள் வந்து லட்சக்கணக்கில் போய் சேர்ந்துருச்சு. எல்லாரையும் போய் பல லட்சக்கணக்கான பேரை போய் சேர்ந்துருச்சு. அது இன்னைக்கு இந்த மறுப்பு வந்து அதே வேகத்தில் போய் சேருமா அப்படின்னா சேராது. அதை படித்தவன் அதை நம்பிட்டே இருப்பான். இதில் வந்து ஆதரவாக பேசின என்னையுமே நான் ஏதோ தவறாக பேசினதா சோசியல் மீடியாவில் இப்பயும் எழுதிட்டு இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, பொத்தாம் பொதுவாக இந்த மாதிரி கூட்டத்தோடு சேர்த்து நம்மளையும் வச்சு பேசுகிற வழக்கம் இவங்களுக்கு வந்துருச்சு. இந்த தமிழில் பார்த்துட்டு ஒரு கருத்தை சொல்கிறது, உள்ளே போய் என்ன சொல்கிறோம்னே கேட்காம ஒரு கருத்தை சொல்கிறது, ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த கருத்துக்கள் பரவலாக போய் சேர்ந்துருக்கு. ஆனால் saira banu சொன்ன இந்தியாவிலேயே உலகத்திலேயே சிறந்த மனிதர் ar Rahmanங்கிற ஒரு வார்த்தை போய் எத்தனை பேரை சேரும்னு தெரியல. அதனால தான் நான் மறுபடியும் இந்த வீடியோ போடுறேன். அவங்க சொல்வது உணர்வுபூர்வமாக சொல்வது, நான் வந்து இங்கே கேள்விப்பட்டு சொல்வது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், உலகத்திலேயே சிறந்த மனிதர் ar Rahman. கோடம்பாக்கத்தில் தொடரும் இந்த டைவர்ஸ் குறித்து இன்னைக்கு தினகரனில் ஒரு பக்கத்துக்கு ஒரு பெரிய செய்தியை போட்டிருக்காங்க. இதுவரைக்கும் tamil சினிமாவில் எவ்வளோ பேர் டைவர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு, இது குறித்து யாரெல்லாம் எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது குறித்தும் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு தனி செய்தியாக ஒரு பக்கம் வர்ற அளவுக்கு இவ்வளோ விஷயங்கள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழலில் அதாவது ar Rahman saira banu பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது, ஐஸ்வர்யா dhanush பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது, gv prakash saindhavi பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது, அடுத்த டைவர்ஸ் இதுதான் சொல்லி ரெண்டு பேரை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு அவசரம், எவ்வளவு கொடுமை பாருங்களேன். அவங்க பிரச்சனை இருக்குது, அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க வந்து வெளியில் வந்து இது பிரச்சனைன்னு சொல்கிற வரைக்கும் பொறுமையாக இருங்களா, உங்களுக்கு என்ன அவசரம், அதுக்குள்ளே வந்து அடுத்தது இதுதானா அப்படின்னு அதை ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உள்ளபடியே வந்து இந்த சமூகத்தில் நிம்மதியாக வெளியில் போயிட்டு வர்றதே வந்து ஒரு மிகப்பெரிய டாஸ்காக இருக்குது. ஏன்னா வெளியில் வந்து அவ்வளவு ஆபத்துகள் சூழ்ந்த உலகமாக இருக்குது. இதில் வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தா கூட சோசியல் மீடியா வழியாக வந்து கத்தி குத்து நடக்கும் போல இருக்குது. அப்படி குத்துபவர்கள் அதை வந்து யாரோ சம்பந்தம் இல்லாமல் எங்கேயோ இருக்கிறவங்களையும் நாளைக்கு இவங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அவங்களுக்கு அது எவ்வளவு பெரிய எரிச்சலையும் வேதனையும் கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். பட் இதையெல்லாம் தொடர்ந்து நம்ம சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இனிமேல் பேசுகிற யாராக இருந்தாலும் அதில் ஓரளவுக்காவது உண்மை இருக்குதான்னு கொஞ்சம் இறங்கி விசாரிச்சுட்டு பேசுங்க, அதுதான் சரியாக இருக்கும்.